பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 17வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வேதத்திற்கான வாக்குத்தத்தம் என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். சங்கீதம் 119இலிருந்து சில வசனங்கள். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவது இல்லை. உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். உமக்கு பயப்படுகிறதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியேனுக்கு உறுதிப்படுத்தும். நான் எப்பொழுதும் என்றென்றைக்கும் உமது வேதத்தை காத்து கொள்ளுவேன். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். நான் பரதேசியா தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின. கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்ளுகிறேன். என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாயிருக்க கடவது. உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. முழு இருதயத்தோடும் உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன். உமது வாக்கின்படி எனக்கு இரங்கும். கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் நான் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன். நாள் முழுவதும் அது என் தியானம். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன். நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே. உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது. உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன். நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன்.
உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள், ஆகையால் என் ஆத்துமா அவைகளை கைக்கொள்ளும். உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். கர்த்தாவே, நீர் சமீபமாயிருக்கிறீர், உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை. எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும். உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருந்து உம்முடைய கற்பனைகளின்படி செய்கிறேன். என் ஆத்துமா உமது சாட்சிகளை காக்கும், அவைகளை நான் மிகவும் நேசிக்கிறேன். என் விண்ணப்பம் உமது சந்நிதியில் வருவதாக, உமது வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். நீதிமொழிகள் 15:30. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இது வாசித்த ஒவ்வொரு வேத வசனங்களும் தகப்பனே எங்களை உயிர்ப்பிப்பதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. உலகத்தின் பாடுகள் எல்லாவற்றும் கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் நித்தமும் ஆண்டவரே ஒருவித காரணத்தினால நாங்கள் சோர்ந்து போகலாம், துவண்டு போகலாம் என் ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய வேதத்தை வாசிக்கும் பொழுது எங்கள் எலும்புகளுக்கு எல்லாம் அதர் புத்துணர்வை கொடுக்குது ராஜா. அப்பா, உம்முடைய வசனம் எங்கள் சரீரத்துக்கு ஒரு ஆத்துமா ஆகாரமா இருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துகிற ஆவியானவரே உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. உம்முடைய வார்த்தை எங்கள் ஔஷதமாய் எங்களுக்கு மருந்தாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தை இன்றும் நீர் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே. நீங்க சொன்ன வார்த்தை ஒன்றும் அது பொய்த்து போவது இல்லை. ஹல்லேலூயா ராஜா. அது நிலைத்து நிற்கும், எக்காலமும் அது நிலைத்து நிற்கும். நாங்கள் அதற்கு சாட்சிகளாய் இருக்கிறோம் என் ராஜா. ஆமீன். அப்பா பிதாவே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளுக்கும் எல்லா உபத்திரவங்களுக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தெய்வ கிருபை எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தை மூடி பாதுகாப்பதாக. கணவன் மனைவி பிள்ளைகள் என்று ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்க ஆண்டவரே. அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய சமூகம் கூட இருப்பதாக ஆண்டவரே. வேளையிலும் சுகவீனமாய் இருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தயவாய் இறங்கியருளும், நீர் ஆட்கொள்வீராக. ஹாஸ்பிட்டல்ல, ஐசியூ வார்டில், எமர்ஜென்சி வார்டு ஆண்டவரே, ஆம்புலன்ஸ்ல இப்படி போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சின்ன சின்ன பிள்ளைகள், பெரியவர்கள் என்று கர்த்தாவே நீங்க கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. ஒரு அற்புதமான விடுதலை தேவன் நீர் கட்டளையிடும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா மனுஷருடைய பாவங்களை போக்குகிற தேவனே அப்பா இறங்குவீராக. ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. பெரியவர்களோ பெற்றோர்களோ செய்த பாவங்களை, சாபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தாவே இயேசுவின் ரத்தத்தினால முற்றிலும் நீக்கி ஆண்டவரே பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யும்படியாக.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பலவிதமான காரணத்தினால கோமால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், சின்ன சின்ன குழந்தைகளை தேவ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் என் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அற்புத கரத்தை வையுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, எந்த நோக்கத்துக்காக பிள்ளைகளை நீங்க உருவாக்கி இருக்கிறீரோ தெய்வ சித்தத்துக்குள் குழந்தைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சித்தம் நிறைவேறத்தக்கதாக ஒப்பு கொடுக்கிறோம். இதற்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான அந்தகார கிரியைகள், மரணத்தின் ஆவின் கிரியைகள், பொல்லாத பிசாசின் அந்தகார வல்லமை நாவின் கிரியைகள் முறியடிக்கும்படியாக இயேசுவின் வல்லமையின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா பிதாவே, அப்பா இறங்குவீராக. அப்பா ஜீவனை அருள் செய்யுங்கப்பா, நினைவாற்றலை அருள் செய்யுங்கப்பா, பூரண சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யுங்கப்பா. தகப்பனே, உம்முடைய கரத்தை வையுங்க ஆண்டவரே. அமீன் அப்பா. உம்முடைய வெளிப்பாடுகள் தரிசனங்களை கொடுங்க தகப்பனே. உம்முடைய சாட்சியா நிலைநிறுத்துங்க ஆண்டவரே. ஆத்துமாக்கள் கூட்டம் பெருகட்டும் ஆண்டவரே. அற்புதத்தை காண கிருபை தாங்கப்பா. கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஆண்டவரே இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் அந்த பிள்ளைகள் மீது இறங்கட்டும் அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. இவ்வேளையிலும் கூட இஸ்ரேலுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேவன் நீர் வரப்போகிறீர் ஆண்டவரே. உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபத்திற்கப்பா. கர்த்தாவே, ஜனங்கள் உம்மை நோக்கி பார்க்க கிருபை தாங்க. இந்த ரகசிய வருகைகளை எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமே ஆண்டவரே. பொல்லாத காலம் வரப்போகுது. அந்தி கிறிஸ்தின் மிருகத்தின் ஆட்சி வரப்போகுது. அது தப்பித்துக் கொள்ளத்தக்கதாக இதோ இந்த கிருபை நாட்களை கொடுத்திருக்கீங்க. இன்றைக்கு ரட்சணிய நாள் என்று சொல்லப்படுகிறதே ஆண்டவரே. அப்பா, இந்த ரட்சணியத்தை எல்லோரும் சுதந்திரிக்க கிருபை தருவீராக. மனக்கண்களை திறந்தருளுவீராக தகப்பனே. நீர் பேசுவீராக. உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்க வாங்க இயேசப்பா. கர்த்தாவே, எல்லாருடைய மீறுதல்கள் குறைகள் குற்றம் மன்னிங்கப்பா. இயேசுவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. நீங்க ஆட்கொள்ளுங்க தகப்பனே. ஆமீன். எல்லா ஜனங்களுக்காக தகப்பனே, எந்த விதமான பாகுபாடு பார்க்காமல், எந்த விதமான மதத்தை நீங்க பார்க்காம தகப்பனே, எல்லா மனுஷருக்காகவும் ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறீங்க. விலை கிரயத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க. உம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. உம்முடைய சரீரத்தை கொடுத்திருக்கீங்க. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை எங்களுக்காக நீங்க கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால இன்றும் நாங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டவர்களா ஜீவிக்கிறோம். ஆமீன் என் தகப்பன். இது நிலைத்திருக்கும்படியான கிருபை அருள் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த மகா பரிசுத்த மீட்பை எல்லா ஜனங்களும் சுதந்திரிக்க வேண்டும் என்பது எங்கள் ஒவ்வொருடைய வாஞ்சையா இருக்கிறதே. உம்முடைய சித்தமும் அதுவே. ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இறங்குவீராக, ரட்சிப்பை அருள் செய்வீராக, பாதுகாப்பை அருள் செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தின் அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இராணுவத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்கள் குடும்பங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே.
ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. தகப்பனே, ஞானமாய் திட்டம் பண்ணி தேசத்தின் ஜனங்களுக்கு பாதுகாப்பும் அவருடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யத்தக்கதான கிருபை அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நியாயத்தீர்ப்பு நாள்ல ஒரு மனுஷனும் தப்பிக்க முடியாது. அத்தனை பேரையும் ஆண்டவரே உம்முடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக நிறுத்தி ஆண்டவரே நியாயம் விசாரிப்பீரப்பா. அப்பொழுது ஆண்டவரே குற்றமற்றவர்களாக ஜீவிக்க வேண்டுமானால் இப்பொழுதே மனம் திரும்பி ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள எல்லா மனுஷருடைய இதயத்தை ஏவி அருள வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லா மனுஷன் மீதும் அசைவாட வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கே நாங்கள் துதிகன மகிமை ஏறெடுக்கிறோம். நாள் முழுவதும் தெய்வ சமூகம் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். எங்களை வழி நடத்துங்க. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.